கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து அந்த பாட்டுக்கும் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி போட்டேன். பட் மற்ற வீடியோலாம் சும்மா வீடியோ தான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நல்லா கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இருக்கிற சாங்ஸை வந்து நான் வந்து செட் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டு வரேன். பிளேஸ் செம்ம, நான் இங்கே வந்து அழகாக இருக்கும். நான் சமைக்க போகிறேன் சகோ. ஊர்ல இருந்து வீடியோ அனைத்து ஊர்ல இருந்து வீடியோ அனைத்தும் சூப்பர் சகோ. Thank you தேவராஜனா, thank you so much, நன்றி. அன்பு மணிமா வணக்கம். வாங்க பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா? Welcome. இரவு வணக்கம். தங்களுடைய வாண்டுகளை காமியுங்கள். சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் அந்த காமிக்கிறேன் கண்டிப்பா. மஞ்சள் கலர் ஜிங்குச்சா, thank you. வாங்க ஆர்மி ப்ரோ. அப்படியா? எங்க ஓடுனீங்க சித்தப்பா? உங்களை வந்து என்னதான் வர்றதுன்னு தெரியல. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடும் மீனை என்னுடைய சேனல் போறேன், பார்த்து உங்களுக்கு வயிறு எரியட்டும். போடுங்க பார்க்குறேன். ஆனால் இந்த வேலையெல்லாம் ஆகக்கூடாது. அந்த சாம்பார் நாத்து சாங், சம்பா நாத்து சாங்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங். Thank you ரோசனா, thank you so much. அந்த சாங்கும் இன்னொரு சாங்கு ரெண்டு தான் போட முடிஞ்சு. நெட்டு சத்தியமாக நெட்டு மட்டும் இங்கே கிடச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, என் செல்லு ஒர்க் ஆகுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்த பத்தன்னு போட்டு தள்ளியிருப்பேன் நான் அந்த அளவுக்கு. ஸோ செம்ம எனக்கு ரொம்ப கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. பட் டவர் இல்லை, இருந்தாலும் விடலையே, வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கிறேனே எல்லாமே. புதுக்கோட்டை மாவட்டம் அழகப்பா இருக்கும், அது எங்களுக்கு தெரியும். புதுக்கோட்டை மாவட்டம் அழகா இருக்கு. அது வந்து திண்டுக்கல் மாவட்டம் சார், ஓகேங்களா? சிஸ்டர் ஊர் அது வந்து my sister ஊர், சரிங்களா? பிளேஸ் நல்லா தான் இருக்கு. பூ ஆட்டையை போட்டு வந்தேன். நானும் சொல்றேன், தோட்டமே எங்க தோட்டம் தான், அதுல என்ன ஆட்டையை போட வேண்டியது இருக்குது? பாப்பாவோட தான் விவசாயம், அவரையும் பூவும் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நாற்று நட்டதெல்லாம் பாப்பா நல்லா குட்டி பாப்பா வச்சுட்டு மெயின்டைன் பண்ண முடியல, அதனால நெல் நாத்தெல்லாம் நடலை. அவ ஃபுல்லா விவசாயம் தான். அவங்க வீட்டுக்காரர் பிஎஸ்சி படிச்சிருக்கிறாரு, வெளியில வேலைக்கெல்லாம் போகல, விவசாயம் தான் பண்றாரு. விவசாயம் தான் முக்கியம், விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படி பாசமழை பொழியிறீங்களே அக்கா, ரொம்ப நனைந்து விட்டேன் அக்கா. மகிமா அப்படிங்களா, நன்றி. புது புது அர்த்தங்கள் இந்த பாடல் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். Thank you முருகனா. ஏர்டெல் மாத்திக்கோ, ஏர்டெல் நல்லா நெட்டு கிடைக்கும். 5G போடுங்க, இப்போதான் நல்லா கிடைக்கும். டவர் 4G தானே வச்சிருக்கீங்க? இல்லை, நான் 4G தான், ஏர்டெல்ல தான் வச்சிருக்கேன். அது வந்து என்ன பிரச்சனைனா, மலை கிராமத்துல வந்து அவங்களுக்கு வந்து டவர் இல்லைல்ல, இப்போதான் வச்சிருக்காங்களாமா. பட் அந்தந்த இதுக்குன்னு வச்சு மலை கிராமம்னா ஒரு அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 50 வீடு இருக்கும். அதனால தள்ளி தள்ளி மலைக்குள்ள போய் இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் இல்லை அந்த வசதி.
மணி சொல்லியிருந்தா என்னோட பைக்ல இருந்து ஒரு நெட்டு கலட்டி கொண்டு வந்திருப்பேன். ஆர்மி சித்தப்பா, மகளுக்காண்டி இப்படி எல்லாமே பண்ணுவாங்க. ஓகே. எந்த ஊரு? சுரேஷ் சுரேஷ் எந்த ஊருன்னா இப்போ இருக்கிறது திருப்பூர்ல இப்போதைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய உறவுகள் நம்ம கிராமத்து வில்லேஜ் வீடியோ பார்த்து வந்திருப்பீங்க. அது வந்து திண்டுக்கல் மாவட்டம், ஓகேங்களா? மணிமேகலை ஒரு தடவை சிரிச்சு காமிங்க, நல்லா இருக்கு. ரோசன்னா thank you. Side கேப்ல என்ன கலாய்ச்சி விட்டீர்கள்? ரஞ்சித்னா கலாய்ச்சிட்டனா? கல்பமா வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அப்படியே கலாய்ச்சிவிட்டேன், எனக்கு ஒன்றும் தெரியல. கலாய்ச்ச மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, நார்மலாக தானே பேசிட்டு இருக்கிறேன். நாளைக்கு என்ன குழம்பு வைக்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். சே பனங்கிழங்கு வாங்குறது வச்சிருக்கிறேன். எங்கள் அப்பாலாம் ஆக்சுவலி நான் வந்து என்னோட குட்டீஸ் வந்து 5 மந்த்து நான் வந்து கன்சீவாக இருக்கும்போது அப்போம்போது வந்தார் அப்பா. அதுக்கப்புறம் எல்லாம் வரவே இல்லை. நாங்கள் தான் அங்கே ஊருக்கு போகும்போது ஊருக்கு அங்கே போயிடுவோம், இல்லாட்டி அங்கே ஊருக்கு வருவார். இங்கெல்லாம் அப்பா வந்து ரொம்ப நாளாச்சு. ஆக்சுவலி என் பிள்ளைங்களுக்கு 7 வயசு ஆக போகுது ஜனவரி வந்துச்சுன்னா. இப்போதான் வரேன்னு இருக்காங்க, பார்க்கலாம். மணிமேகலை ஒரு தடவை சிரிச்சு காமிங்க. கியூட். ஆனால் சிரிப்பு அக்கா பொறாமையா இருக்குக்கா. பொறாமப்படக்கூடாதுமா, இப்பதான் சொல்லியிருக்கேன், பொறாம மட்டும் படக்கூடாது, ஓகேங்களா? ஆனா எது எதுக்குன்னு ஒரு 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 இது இல்லாம போச்சுமா. எது எதுக்கு தான் பொறாமப்படுவீங்களோ சாமி. வணக்கம் அக்கா, வணக்கம். மூலிகை தேடல் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நலமா? இரவு வணக்கம். ஆக்சுவலி.